தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ஹோசூரில் ஆர்வி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது மாவட்ட தலைவர் ஈஸ்வரபாபு தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் மாவட்ட சட்ட செயலாளர் திம்மப்பா வரவேற்றார் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் நிறுவனர் ஆம் மாயவன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஜாக்டோ ஜியோ போராட்டங்களில் பங்கேற்று ஆதரவு அளித்தார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஆதரித்தவர் நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்றும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் எனவும் கூறிய நமது முதலமைச்சர் நான்கு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையிலும் இதை பற்றி பேச மறுக்கிறார் முதல்வர் ஸ்டாலினிடம் எட்டு முறையும் அமைச்சர்களிடம் நான்கு முறையும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம் ஆனால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஜாக்டோ ஜியோ சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறது எங்கள் கோரிக்கையை ஏற்றால் போராட்டப் பாதையை மாற்றுவோம் இல்லாவிட்டால் இந்த போராட்டப் பாதை மேலும் வலுப்பெறும் அதை தடுத்து நிறுத்த தமிழக அரசிற்கு சக்தி இல்லை எனவும் அவர் கூறினார் மாநில பொதுச் செயலாளர் ஜெயக்குமார் மாவட்ட துணைத் தலைவர் மகாதேவப்ப நாயுடு சட்ட செயலாளர் பெருமாள்சாமி பொருளாளர் சதீஷ் வட்டத்தலைவர் தலைவர் சுதாகர் நாயுடு மாவட்ட செய்தி தொடர்பாளர் செந்தில்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்

இந்த நேரத்தில் உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு அழைப்பு ஒரு விடுத்து நம் இயக்கத்தை போற்றி பாதுகாப்போம் நாம் அனைவரும் நிறுவனர் பின்னாடி அணிவகுத்து நிற்போம் என்பதை கூறி இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழக அரசினுடைய நிதிநிலை அறிக்கை இம்மாதம் பதினாலாம் தேதி தமிழக சட்டமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டது அந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய தமிழ்நாடு உயர்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட கூட்டம் எங்களுடைய இயக்கத்தினுடைய முதல் கூட்டம் கிருஷ்ணகிரியிலே சில மிக சிறப்பாக மாவட்ட தலைவர் ஈஸ்வர் ராவ் அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திலே இந்த அரசுக்கு நாங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவென்று சொன்னால் இந்த அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஆதரித்தவர்கள் இந்த ஆட்சி அரசு கட்டிலே ஏறுவதற்கு முன்னால் தமிழகத்தினுடைய ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் மிகுந்த ஆர்வத்துடன் ஆர்ப்பரித்து ஏற்றவர்கள் தமிழ மண்ணிலே எங்கெங்கு போராட்டம் நடத்தினாலும் அந்த இடத்திலே இன்றைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்தார்கள் ஓடோடி வந்து எங்களுக்கு ஆதரவு நல்கினார்கள் மகிழ்ச்சி அடைந்தோம் பூரிப்பு அடைந்தோம் எங்கள் கை தோள்களிலே கையை போட்டு நான் இருக்கிறேன் பயப்படாதீர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வருவோம் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று பெருமிதத்தோடு சொன்னார்கள் வரவேற்றோம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கண்டிப்பாக நான் தான் உங்களுக்கு தருவேன் வேறு யாராலும் தர முடியாது என்று எங்களை உற்சாகப்படுத்தினார்கள் எங்களுடைய போராட்டங்களிலே கலந்து கொண்டார்கள் ஆனால் அந்த அவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக பதவி ஏற்று நான்கு ஆண்டுகள் உருந்தோடிவிட்டன ஐந்தாவது ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சி காலம் ஐந்தாண்டு ஆகவே ஐந்தாவது ஆண்டில் அடிய இந்த நான்காண்டு காலத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை பற்றி இவைகளை நிறைவேற்றுவோம் என்று வாய் திறந்து இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர்கள் சொன்னதில்லை அதுதான் எங்களுக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது என்னென்ன சொல்லாரோ சொன்னாரோ அதை உச்சரிக்க கூட மறுக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடன் எட்டு தடவை நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நியமித்த அந்த அமைச்சர் குழு அவர்களுடன் மூன்று நான்கு அமைச்சர் மூன்று நான்கு முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம் மாண்பு முதல்வரை வைத்து மாண்பு ஸ்டாலின் அவர்களை வைத்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தியிருக்கிறோம் வாழ்வாதார மாநாட்டை நடத்தியிருக்கிறோம் இவ்வளவும் நடத்திய பிறகும் நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகும் இன்னும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று வாய் திறந்து சொல்லாத ஒரு முதலமைச்சர் மௌனம் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராகத்தான் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காட்சி அளிப்பது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது மன குமரலாக இருக்கிறது ஆசிரியர்களும் அரசுகளும் கொந்தளித்திருக்கிறார்கள் பட்ஜெட் பதினாலாம் தேதி சமர்ப்பிப்பதற்கு முன்னால் முதல் நாள் எங்களுடன் முதல்வர் அவர்கள் பேசுகிறார்கள் நாங்கள் சந்தோஷப்பட்டோம் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை என்று சொன்னால் இதுவரைக்கும் தமிழகத்தினுடைய வரலாறு என்னவென்று சொன்னால் முதலமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார் அதற்கு முன்னால் அமைச்சர் குழுவோடு பேசிய பிறகு தான் முதலமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார் அதுதான் நடக்கிறது ஆகவே நம்முடைய பிரதான கோரிக்கையை அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பார் என்று நாங்கள் ஓடோடி சென்றோம் ஆனால் ஒன்றை கூட அவர்கள் எங்க கோரிக்கை மீண்டும் கேட்கிறாரு அதான் வேதனை நாலு வருஷமா சொன்ன கோரிக்கைய மீண்டுங்க கோரிக்கை என்ன நாங்க சொல்றோம் மறுநாள் பட்ஜெட் பட்ஜெட்டை பார்த்தா எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அந்த பட்ஜெட்ல வேற மக்களுக்கு செய்து செய்திருந்தால் அந்த செய்திருக்கிறது வரவேற்கிறது அது வேறு விஷயம் ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கை தமிழகத்தினுடைய ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய பட்டநாமத்தை ஒவ்வொருவருடைய முகத்திலும் இந்த அரசு சாத்தி இருக்கிறது பட்டநாமத்தை போட்டிருக்கிறது அதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த விமர்சனம் அதுதான் ஒன்று ஒரு கோரிக்கை கூட அவர்கள் நிறைவேற்றலை இந்த பட்ஜெட் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது கடும் கோபத்தை உண்டாக்கி இவர்கள் இந்த அரசு ஊழியர்கள் அவர்கள் இந்த அரசாங்கத்தின் மீது வெறுப்படையை செய்திருக்கிறது இந்த அரசாங்கத்தின் மீது ஆசிரியர்களுக்கும் அரசுக்கும் வெறுப்பையும் கடும் கோபத்தை பரிசாக அளித்திருக்கிறதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதை மாண்பு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம் ஆகவே இது ஏமாற்றம் அளிக்கக்கூடிய பட்ஜெட் இன்னும் ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து பட்ஜெட்ல என்ன அனௌன்ஸ்மெண்ட் மாண்பு கலைஞர் அவர்கள் மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அப்பா கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் கொடுக்காத ஒரு உரிமையை நமக்கு கொடுத்தார் வருஷத்துக்கு பதினஞ்சு நாள் இஎல்ஐ ஒப்படைத்து ஊதியம் பெறக்கூடிய சலுகை தன்னுடைய அப்பா கொடுத்த உரிமை கூட என்று பார்க்காமல் அதையும் இவர் பறிமுதல் செய்தார் அது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது அது சம்பந்தமாக அந்த பட்ஜெட்ல என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க கொடுப்போம் சொல்றாரு ஒன்னு நாள் இருபத்தி ஆறுல யார் ஆட்சிக்கு வருவாங்க தெரியாது இந்த இந்த கல்வி இந்த நிதி ஆண்டு

அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் சொல்ல வேண்டியத இந்த சொல்லி தமிழகத்தினுடைய அரசு ஊழியர்களும் வாயர்கள் ஏமாளிகள் எதை சொன்னாலும் நம்பி விடுவார்கள் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த பட்ஜெட்டினுடைய உரை இருக்கிறது ஆகவே இந்த பட்ஜெட்டு எங்களுக்கு மன திருப்தி அளிக்காத பட்ஜெட் இந்த பட்ஜெட்டை எதிர்த்து கூட்டம் நடைபெற்றது பதினைந்தாம் தேதி நடைபெற்றது அந்த கூட்டத்திலே நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு தமிழகம் முழுவதும் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏராளமான ஆசிரியர்களும் அரசுகளும் திரட்டி இந்த அரசுக்கு கண்டனத்தை தெரிவிப்பதற்காக இந்த பட்ஜெட்டை கண்டிப்பதற்காக எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றும் என்று வலியுறுத்துவதற்காக பழைய பென்ஷன் திட்டத்தை எங்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் போராட்ட பதாகையை உயர்த்தி பிடிக்கிறோம் தமிழகம் முழுவதும் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ளுகிறோம் அந்த இருபத்தி மூணாம் தேதிக்குள் இப்ப சட்டசபையில் நடக்குது இருபத்தி மூணாம் தேதிக்குள் எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு சட்டசபையிலே அறிவித்தால் எங்களுடைய போராட்ட பாதையை மாற்றுவோம் இல்லை என்று சொன்னால் இந்த போராட்ட பாதை மேலும் மேலும் வளரும் அது மேல்நிறுத்த போராட்டமாக மாறும் மறியல் போராட்டமாக மாறும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை இந்த அரசுக்கும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறோம் இந்த தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் இந்த பொதுக்குழுவின் சார்பாக என்பதை மாண்பு முதல்வர் அவர்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம் ஆ மாயவன் நிறுவன தலைவர் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்